தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் தருமபுரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒகேனக்கல்லை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தருமபுரியை பொறுத்தளவுக்கு hogenakkal ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமா பார்க்கப்படுது. அப்பேற்பட்ட இடத்துல என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் தற்சமயம் நிலவரமானது இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒகேனக்கலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா தருமபுரியிலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க பஸ்ல டிராவல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வாகனங்கள்ல நீங்க வரவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அங்க இருக்கக்கூடிய hogenakkal கார் பார்க்கிங்ல உங்களுடைய வாகனங்களை நிறுத்தின உடனே ஒரு கூட்டமே உங்களை துரத்திட்டு வரும். கும்பலோடு வரவங்க உங்ககிட்ட கண்டிப்பா மீன் வேணுமா அப்படின்றத கேட்பாங்க. நாங்களே குழம்பு வச்சு தரோம் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு மீன் வேணும் அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க அவங்க கிட்ட எவ்வளவு செலவாகும், அது போலவே எவ்வளவு நேரத்துல ரெடி ஆகும், இப்ப பேசுறதுதான் அமௌண்ட்டு, நீங்க மறுபடியும் வெளியே ஏத்தி கேட்க கூடாது அப்படின்றத தெளிவா மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் கம்பெனி பொறுப்பாகாது. மீன் கடைக்காரங்கிட்ட நீங்க எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேல நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்றத மட்டும் நினைச்சிட்டு போயிடாதீங்க. நீங்க அந்த ஃபால்ஸுக்கு அருகாமையில போகும்போது உங்களை இன்னொரு கும்பலும் துரத்தி வரும். அதுதான் சம்பவம் ரெண்டு. நீங்க அந்த வழியா போகும்போது மசாஜ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு மசாஜ் பண்றவங்க கிட்டத்தட்ட நூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபா வரைக்கும் அவங்க உங்ககிட்ட கேட்பாங்க. விருப்பம் இருந்தா மட்டும் பண்ணிக்காங்க. ஒருவேளை விருப்பம் இல்லாம இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை விடவே மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் வர வரைக்கும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தயவு செய்து அந்த பகுதியில் இருக்கவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு முறை இரண்டு முறை கேளுங்க. தயவு செய்து அவங்கள டார்ச்சர் பண்ற அளவுக்கு கொண்டுட்டு போகாதீங்க. மசாஜ் பண்றவங்க கிட்ட நீங்க பேசி முடிச்சுட்டு அந்த வழியா கடந்து போகும்போது சம்பவம் மூன்று உங்களுக்கு காத்துட்டு இருக்கும். அதுதான் படகு சவாரி பண்றவங்க. இங்க மசாஜ் பண்றவங்களை கம்பேர் பண்ணும்போது படகு சவாரி பண்றவங்க எவ்வளவோ பரவாயில்ல, நம்மள அந்த அளவுக்கு அவங்க போர்ஸ் பண்றது கிடையாது. குறிப்பா ஒரு ஆளுக்கு நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் சார்ஜஸ் பண்றாங்க. போட்டிங் பண்றவங்க உண்மையிலேயே பரவாயில்லை அப்படின்னே சொல்லலாம். ஒரு முறை வேணாம் அப்படின்ட்டா கண்டிப்பா அவங்க டீசெண்டா நடந்துக்கிறாங்க. உண்மையிலேயே அதை பாராட்ட தான் செய்யணும். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்தை பொறுத்தளவுக்கு பரிசலுக்கு பெயர் பெற்ற ஒரு இடமா இருந்துட்டு இருக்கு. ஒகேனக்கல்ல நீங்க பரிசலுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல தான் நீங்க வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஆளுக்கு நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முந்நூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் வரைக்கும் சார்ஜஸ் பண்றாங்க. எதற்காக அறுநூறு ரூபாய்லாம் வாங்குறாங்க அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க கர்நாடகா பார்டர் வரைக்கும் நம்மளை கூட்டிட்டு போவாங்க. அது நாமளா விரும்பி கேட்டுக்கிட்டா மட்டும்தான் கூட்டிட்டு போவாங்க. அப்படி இல்லை இங்க நீர்வீழ்ச்சிக்கு மட்டும் என்ன கூட்டு போனா போதும் அப்படின்னா வெறும் முந்நூறு ரூபா மட்டும் சார்ஜஸ் பண்றாங்க. இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க அந்த பரிசல்ல ஏறதுக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு எவ்வளவு அப்படின்றத பேசிட்டு ஏறுறது நல்லது. ஒருவேளை நீங்க பேசாம ஏறிட்டு கடைசியா இறங்குறப்ப அதிகமா சொல்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு முறை ரெண்டு முறை கேட்டுட்டு பரிசல்ல காலை வையுங்க. நான் ஒகேனக்கலுக்கு போயிருந்த சமயத்துல தண்ணியினுடைய வெள்ளோட்டம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது போலவே கூட்டம் கூட ஓரளவுக்கு ஆவரேஜா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்தை பொறுத்தளவுக்கு பல இடங்கள்ல புதுமையான கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அது போலவே இன்னும் அதிகபட்சமாக இரண்டு அல்லது மூன்று மாதங்கள்ல hogenakkal நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு இடத்த விட பல மடங்கு மாற்றங்கள் வருவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்க விரும்புறேன். அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பரிசல் எல்லாமே அடுத்தடுத்த சீசனுக்காக தயாராயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பரிசல்கள் இந்த இடத்துல இருக்கு.
பாரு, இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுதான். ஏ ஓட ஓட வெட்டுறது பாத்துக்கிறியா? அதான் ஓட ஓட வெட்டுறது பாத்துக்கிறியா?
ஆமாங்க, இப்ப சொல்ற மாதிரி தான் அங்க குரங்குகளுடைய தொல்லைகள் இருக்க தான் செய்யும். உங்களுடைய திங்ஸை எல்லாம் நீங்க மறைச்சு எடுத்துட்டு போறது ரொம்பவே நல்லது. யதார்த்தமா நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா குரங்குகள் உங்க கையில இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி அதை பறிப்பதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்கு. கவனத்தோட இந்த பரிசல் பகுதியை கடந்து போங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஆமாங்க, குறுக்கா கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி நீங்க வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டு போற வழியில மசாஜ் பண்றீங்களா, கம்மியான பிரைஸ்ல நான் பண்ணித்தரேன் அப்படின்னு நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் தான் டார்ச்சர் பண்றாங்க. அதனால எல்லோரையுமே குறை சொல்ல முடியாது.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணும் செஞ்சிடாத. ஐயோ.
இல்ல இல்லண்ணா, இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இன்னும் ஒரு கொஞ்சம் தொலைவுதான் இருக்கு நம்ம வாட்டர் ஃபால்ஸை நெருங்குறதுக்கு. அடுத்ததா நான் உங்களை வாட்டர் ஃபால்ஸ் தான் காமிக்க போறேன். வாங்க வாட்டர் ஃபால்ஸான போலாம்.
Boys, follow me.
hogenakkal ல புதுசா ரெயின்போ வேர்ல்டு அப்படின்னு புதுசா குழந்தைகளுக்கு ஆக்டிவிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்க விரும்புறேன்.
ஹலோ
ஹலோ அப்பா, எங்க போயிருப்பா?
நான் வந்து சுடுகாட்டில் இருக்கிறேன்பா. என்ன?
hogenakkal ல இப்ப சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால கூட்டத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி நபர்கள் அங்க முழுவதுக்கு வந்தவங்களா தான் இருக்காங்க. அங்க சின்ன சின்ன குறைகளும் என்னால பார்க்க முடிஞ்சது. hogenakkal ல முழுவதுக்கு வரவங்க அவர்களுடைய ஆடைகளை அப்படியே தண்ணியில கண்ட இடத்துல வீசிட்டு போயிடுறாங்க. அது அப்படியே மத்தவங்க மேல படுது. அப்படி இல்லைன்னா ஆத்துல இறங்குறவங்களுக்கு அது உண்மையிலேயே தர்ம சங்கடத்தை தான் ஏற்படுத்துது. நீங்க உங்களுடைய ஆடைகளை கலட்டி ஆத்துல விடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஏதாச்சும் ஒரு மூலையில விட்டுட்டு போறது நல்லது. இல்லைன்னா அதை மத்தவங்க மேல படுது. அதை கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க.
ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
தற்சமயம் இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய ஆத்துல குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வெள்ளோட்டம் அதிகமாச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்தெல்லாம் குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஒருவேளை நீங்க இப்ப ஒகேனக்கலுக்கு வரேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம்ல வரலாம். ஏன்னா குளிக்கிறதுக்கு தற்சமயம் அலௌடு இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் அங்க மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம ஃபால்ஸுக்கு பக்கத்துல தான் இருக்கோம். ஃபால்ஸானதான் நான் இப்ப உங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஃபால்ஸானியே பார்த்தீங்கன்னா மசாஜ்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த இடத்துல மசாஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு நேச்சுரலோட கலந்து மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். அது போலவே இந்த இடத்துல கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா தண்ணி வெள்ளோட்டம் இந்த இடத்துல அதிகமாக இருந்தது. தண்ணி அருவி மாதிரி அடிச்சுட்டு போற அழகிய காட்சியெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது. அதை நான் உங்களுக்கு காமிக்க விரும்புகிறேன். நீங்க அருவியில குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் பார்க்க தான் போறேன் அப்படின்னாலையும் நீங்க அதையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க தொங்கு பாலத்தான வர வழியில அங்கேயும் மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உண்மையிலேயே அவ்வளவு நீட்டா அழகா வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல நீங்க மசாஜ் பண்றதா இருந்தாலையும் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் உண்மையிலேயே எந்த அளவுக்கு அழகா இந்த இடம் வச்சிருக்காங்க அப்படின்னு.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல. முள்ள சுரண்டுங்க.
மொள்ள சொன்னா பெயிண்ட் போவாது.
உள்ள ஒர்க் நடந்துட்டு இருக்கானா? தொங்கு பாலத்தான உங்களை கூட்டிட்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா உள்ளார ஒர்க் நடந்துட்டு இருக்கனால உள்ள அலோவ் பண்ணல. நீங்க பார்த்தாலே தெரியும் அங்க அப்படியே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால உள்ள போக முடியல. நீங்க ஒருவேளை வர டைம்ல ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வியூ பாயிண்ட்டை நீங்க அனுபவிக்கலாம். உண்மையிலேயே one of the best view point இந்த இடத்துல அப்படின்னே சொல்லலாம். நீங்க ஃபால்ஸ் எல்லாம் குளிச்சு முடிச்சிட்டீங்க, குழந்தைகளை எங்கேயாவது கூட்டிட்டு போகணும் அப்படின்னா நீங்க அந்த ஃபால்ஸ் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ரெயின்போ வேர்ல்டு அப்படின்ற புதுசாக தொடங்கியிருக்க இந்த இடத்துக்கு நீங்க வரலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஆக்டிவிட்டிஸ் இந்த இடத்துல இருக்கு. ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா வரைக்கும் சார்ஜஸ் பண்றாங்க. நீங்க இந்த இடத்த கண்டிப்பா விசிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இங்க மீன் வளர்ப்பு பண்ணை இருக்கு. ஆனா தற்சமயம் டெம்பரரியா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படியே மீன் வளர்ப்பு பண்ணைக்கு ஆப்போசிட்ல முதலை பண்ணையும் இருக்கு. மறக்காம அதை விசிட் பண்ணி பாருங்க. ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரைக்கும் சார்ஜஸ் பண்றாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் முதலை பண்ணை. இந்த இடத்துல வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. அதனால முன்பக்கம் எப்படி இருக்கு அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு காமிக்க விரும்பினேன். அதை தான் காமிச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. ஆல்மோஸ்ட் நான் ஒகேனக்கல்ல எங்கெங்கெல்லாம் போகணும், அது போலவே எங்கெல்லாம் போனால் செலவாயிடும், எங்கெல்லாம் போனால் செலவாகாது அப்படின்ற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல பல வீடியோ பார்க்க மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பா.
நீங்க ஓட்டும் போது ரோட்டை மட்டும் பார்த்துட்டு ஓட்டுவீங்க.
ஓகே.
நாங்க அப்படியே சுத்தி இருக்கிற உலகத்தையும் பார்த்துட்டு ஓட்டுவோம். எங்க மொத்த டிராவலே ஒரு டெஸ்டினேஷன் தான்.
பெண்.